கேப்டன் கூட இருந்து அரசியல் பண்ண கேப்டனோட முழு அரசியலும் அவங்களுக்கு தெரியும். அதுவும் இப்போ உண்டான அரசியலும் தெரியும். எப்படின்னா அவங்க திமுக தான் கூட்டணி வைப்பாங்க. இந்த தேவைக்காக வைக்க மாட்டாங்க.
விஜயகாந்த் இருக்கும்போது வேறு, இப்போ இருக்கிறது வேறு. அது சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். ஒருவேளை விஜய் வந்து ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வந்தால் ஒரு 5 சீட்டு பிடிக்கலாம், எம்எல்ஏ உள்ளே வரலாம்.
என்ன தலைமை ஏற்றுட்டு வர்றதா தான் வரணும் அப்படின்னு சொல்லி தான் விஜய் பேசியிருக்காரு. தேமுதிக வந்து கொஞ்ச நாள் இருந்து எம்எல்ஏக்கள் இருந்து வந்தவங்க தான் அவங்க வந்து எப்படி அவங்களுடைய இணையது எப்படி சாத்தியமாகன்னு ஒன்றும் புரியல.
இப்போ தேமுதிகவோட தவெக கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த அம்மா வைக்காது.
வைக்காதா?
ஏன்னா இது வந்து நேற்று வந்த கட்சி, நேற்று வந்த கட்சி மட்டும் இல்லை, நேற்று முளைச்ச மலையில் இன்றைக்கி முளைச்ச காளான் அது. அந்த காளானோடலாம் அந்த அம்மா கூட்டணி வைக்காது. ஏன்னா அவங்க வந்து கேப்டன் கூடவே இருந்து அரசியல் பண்ணவங்க. கேப்டன் கூட இருந்து அரசியல் பண்ண கேப்டனோட முழு அரசியலும் அவங்களுக்கு தெரியும். அதுவும் இப்போ உண்டான அரசியலும் தெரியும். எப்படின்னா அவங்க திமுக தான் கூட்டணி வைப்பாங்க. இந்த தேவைக்காக வைக்க மாட்டாங்க. இவன் சீன் போடுறவன் சினிமாக்காரன், இவனோட கூட்டணி வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அவங்க வீட்டுக்காரர் சினிமாக்காராக இருந்தாலும் தமிழனை தவிர வேறு எந்த ஒரு படத்தையும் அவர் ஆக்ட் பண்ண கிடையாது, பேச கிடையாது. ஃபுல்லாக தமிழ் தான். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழோட தான் சேர்ந்தான் அவர் வேலை செய்வார். கூட்டணி வந்து திமுக தான் வருவாங்க, அதில் மாற்றம் இல்லை.
நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எம்ஜிஆர் கிடையாது. நாங்களாம் எம்ஜிஆர் காலத்து ஆள். எம்ஜிஆர் எவ்வளோ கஷ்டப்பட்டு திமுக வளர்த்தாரு, அப்புறம் அண்ணா திமுக ஆரம்பித்தார், உடனே திண்டுக்கல் தேர்தலில் வந்தார், அப்புறம் ஆட்சி அமைச்சிட்டார். இவர் இன்னும் வரல, சும்மா இது வந்திருக்காரு. ஆனால் திமுகவுக்கு வந்து அவ்வளோ ஓட்டு சதவீதம் கிடையாது. விஜயகாந்த் இருக்கும்போது வேறு, இப்போ இருக்கிறது வேறு. அது சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். ஒருவேளை விஜய் வந்து ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வந்தால் ஒரு 5 சீட்டு பிடிக்கலாம், எம்எல்ஏ உள்ளே வரலாம். இது என்னுடைய கருத்து, அவ்வளோதான்.
அதாவது விஜய் வந்து யார்கிட்டையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி பேசினுக்கிறாங்க. யார்கிட்டையும் கூட்டணி கிடையாது, தனித்தான் நிற்போம், 2000 நாங்கள் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. முதலமைச்சர் போஸ்டிங் வந்து இப்போ புதுசாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்து நான் தான் முதலமைச்சர், என் கூட கூட்டணி இருந்தால் என்ன தலைமை ஏற்றுட்டு வர்றதா தான் வரணும் அப்படின்னு சொல்லி தான் விஜய் பேசியிருக்காரு. தேமுதிக வந்து கொஞ்ச நாள் இருந்து எம்எல்ஏக்கள் இருந்து வந்தவங்க தான் அவங்க வந்து எப்படி அவங்களுடைய இணையது எப்படி சாத்தியமாகன்னு ஒன்றும் புரியல. வந்து இப்போ நான் தான் அவங்க ஏற்றுட்டாங்கன்னா இன்னைக்கு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவங்க தலைமையில் கீழே நம்ம போகணுமான்னு பிரேமலதா நினைக்குமான்னு நினைக்காதான்னு அவங்களுடைய யூகம் இன்னும் புரியல. அதாவது என்னை பொறுத்தளவுக்கு வந்து கூட்டணின்றது அவங்களுக்கு இணைய மாட்டாங்க, அவங்க இணைய மாட்டாங்க. விஜய் கட்சியை எங்களை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு கீழே நீங்கள் வந்து நிற்கணும், வந்தால் தான் நாங்கள் ஏற்றுமோ தவிர சரி சரி நேருக்கு நிகராக வந்து நாங்கள் வந்து தோழமை கட்சிகளை வச்சுக்க மாட்டேன்னு தான் ஏற்கனவே சொல்லிட்டு வராங்க.
தவெக இருந்தால் யார்?
விஜய்.
விஜய். அவர் எல்லாருமே வெள்ளை சொக்கா போட்டு கூட்டின்னு வர்றாரு, புரியுதுங்களா இல்லையா? வெள்ளை சொக்கா கூட்டின்னு வரல. எந்த ஒரு மீட்டிங்காக இருந்தாலும் யாரும் கலர் சொக்கவே கிடையாது, புரியுதுங்களா இல்லையா? அதை யோசிங்க, புரியுதுங்களா? அது மெயின் முக்கியமாக யோசிக்கணும். யோசிக்காமல் இதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா இல்லையா?
இப்போ தேமுதிகவோட தவெக வந்து இணைய போகுதுன்னு சொல்லி கூட்டணி வந்து சேரப்போகுதுன்னு சொல்லி பதில் வருது.
ம்.
நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் பற்றிலாம் எனக்கு அவ்வளோன்னு தெரியாது, ஓகேவா? இப்போ மாநாடு ஒன்று நடத்தினார், ஓகேவா? அந்த மாநாடுல வந்து நிறைய விஷயம் நடந்தது, நிறைய விஷயம் வெளியிட்டாங்க, நிறைய விஷயம் மறைச்சிட்டாங்க. அதெல்லாம் வேண்டாம். ரெண்டாவது வந்து விஜயும் விஜயகாந்த் சேர்ந்தாங்கன்னா நாட்டுக்கு நல்லது செய்வாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. சேர்ந்தாங்கன்னா சந்தோஷம்தான், புரியுதா? மக்களுக்குன்னு வச்சுக்கோ, அவங்களுக்குன்னு அவங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடாது, மக்களுக்குன்னு கொஞ்சம் செஞ்சாலே போதும். இப்போ இவர் ஃப்ரீ வண்டியை விட்டார், யார் பஸ்ஸு விட்டார். ஆனால் பஸ்ஸு விட்ட போது எல்லாருமே இப்போ கண்ட்ராக்டில் என்னம்மா பண்ணுறாங்க, நாங்கள் போக சொல்ல மகளிருக்கு வண்டி நிறுத்த மாட்டேன்றாங்க.
இப்போ திராவிட ஆட்சியில்
அப்படியே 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 அவங்க பேசிக்கின்னு வந்துடுறேன், வண்டி நிறுத்த மாட்டேன்றாங்க. நிறுத்த சொன்னால் கூட ஒரு அடி தள்ளி தான் நிறுத்துறாங்க. நாங்கள் ஓட வேண்டியதாக இருக்குது. ஒரு ஊரில் ஒரு பொண்ணு பார்த்தீங்களா, பஸ்ஸு ஏறி ஓடினா, +2 பொண்ணு ஓடி போய் பஸ் ஏறினா. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, கண்ட்ராக்டரும் டிரைவரும் பணி நீக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் சென்னையில் அதுமாரி பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ ஃப்ரீ பஸ்னால எங்களுக்கு கேவலமாக நடத்துகிறாங்க, புரியுதா? கேவலமாக இவங்க என்ன இவங்க நிறுத்தணுமா இவங்களுக்குன்ட்டு. இப்போ எனக்கே நடந்தது, நேற்று என்ன நடந்ததுன்னா, நான் பஸ்ஸுக்கு நின்றுருந்தேன், 11 M அது வந்தது, 2 செகண்ட் அவங்க நிற்க மாட்டோம், அப்படியே போய்க்கினே இருக்கிறாங்க. எவ்வளோ அந்த ஃப்ரீ பஸ்ஸு போட்டது தப்பு தான்ப்பா, நான் அது இல்லைன்னு சொல்ல. ஃப்ரீ இல்லாமல் எல்லாருக்கும் சரிசமமாக காசுன்னு போட்டால் எங்களை பொம்பளைங்கன்னு மதிப்பாங்க. ஆனால் எங்களை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க அந்த ஃப்ரீ பஸ்ஸு போட்டதுலேருந்து. ரெண்டாவது மூணாவது வந்து ஸ்டாலினும் அவர் பேர் என்ன எடப்பாடி, கண்டிப்பாக எடப்பாடி வரமாட்டார், அது மக்கள் நிச்சயம். இவர் ஃப்ரீ பஸ்ஸு போட்டாலும் மகளிருக்கு உதவித்தொகை கொடுத்தாலும் ஒன்று நல்லது செஞ்சாலும் ஒன்று இது தப்பாக செஞ்சாலும் எல்லாமே சரிசமமாக போயின்னு இருக்குது. இப்போ ஒரு ஆள், இப்போ நான் வந்து ஃப்ரீ பஸ்ஸு போட்டது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவன் என்ன சொல்லுவா, நல்லது தான், ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பீஸு கட்ட ஆகும். இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும் ஒரு பீஸ் இது எடுக்கிறதுக்கு, அட்டை எடுக்க, அதனால பஸ் பாஸ் எடுக்க எவ்வளோ ஆகும், அந்த காசை வச்சு அவங்களுக்கு எதனா ஒரு சாப்பாடு செலவுன்னு ஆகும். ஆனால் அது வந்து ஃப்ரீ ஆக்கிட்டார். சரி இவங்க போனாங்கன்னா மகளிர் போனாங்கன்னா நிறைய செய்வாங்க அப்படின்னு. ஆனால் லாஸ்ட்டில் அந்த மகளிருக்கு போட்டதே எல்லாருமே எங்களுக்கு ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. ஃப்ரீ தானேம்மா நின்று வாயாம்மா அப்படின்றாங்க. ஃப்ரீ தானே எழுந்துரு, ஏன் நின்றுன்னு வா, ஏன் உக்காஞ்சின்னு வரேன்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் அந்த ஃப்ரீ எடுபடுது. இப்போ காசு இருந்துன்னு வச்சுக்க, நாங்கள் தைரியமாக பேசுவோம், ஏன் நாங்கள் 10 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கலையா அப்படின்னு. இப்போ ஃப்ரீயானு வச்சுக்க, நாங்கள் வாயை மூட வேண்டியதாக இருக்குது. ஒரு லேடிஸ் ஜென்ஸு டிக்கெட்டில் உட்காந்தா கூட நீ ஃப்ரீயாக தானே கொடுக்குற, நீ எதுக்கு ஜென்ஸு டிக்கெட்டில் ஏந்துறேன்னுன்றாங்க. அப்போ அந்த இடத்துல யார் நாங்கள் வந்து கீழ் தானே இதுவாயிரும், என்னது கீழே போயிடும், ஜென்ஸெல்லாம் மேலே ஏறிடணும் அந்த நேரத்தில்.
கீழே போயிடுறாங்க.
ஓகேவா? இப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான்ப்பா, ஸ்டாலின் இந்த வாட்டி வருவார், எடப்பாடி வரமாட்டார். அவர் எத்தனை கூட்டணி வச்சாலும், நான் அதை சொல்லுவாங்களே, எத்தனை கூட்டணி சொல்லுவாங்க
ஏன்னா அவர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு.
பாஜக. ஏப்பா ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா, விஜயகாந்த் இறந்த பேரும் அவ்வளோ மக்கள் அழுதாங்க. அவங்களுடைய சன்னு நின்னாரு, நின்ன உடனே அவர் ஜெயிச்சாரா தோத்தாரா? தோத்தாரு.
இல்ல ஒவ்வொரு இடத்துல
ஒவ்வொரு இடத்துல இல்லை, நான் இது மட்டும் செஞ்சேன். இப்போ விஜயகாந்த் வந்து இறந்த பிறகு அவர் எல்லா இது நல்லது செஞ்சாரு, சாப்பாடு போட்டார், எல்லாமே செஞ்சாருன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க பையன் நின்ன இடத்துல தோத்தாரா ஜெயிச்சாரா? என்ன எத்தனை தொகுதியில ஜெயிச்சாரு? ஆனால் அப்பயும் பார்த்தாலும் ஸ்டாலின் அண்ணா தான் ஜெயிச்சார். ஓகேவா? ஸ்டாலின். ஆனால் இந்த வாட்டி ஸ்டாலின் அண்ணா தான் ஜெயிப்பார். அவர் மகளிருக்கு தான் இது பண்ணார். அவர் செஞ்ச ஒரே ஒரு தப்பு மகளிருக்கு ஃப்ரீ போட்டது தான். மற்றபடி என்ன, இப்போ எனக்கு 1000 ரூபாய் தராரு, மாதம் 1000 ரூபாய் தராரு. எனக்கு அண்ணன் தம்பி யாருமே இல்லை, யாருமே இல்லை. 1000 ரூபாய் கொடுக்க எங்களுக்கு ஆள் இல்லை. ஒரு வேளை சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றோம் அந்த 1000 ரூபாயில. அப்போ ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய்னா 12 மாதத்துக்கு எவ்வளோ? 12,000 ரூபாய். ஓகேவா? எங்களுக்கு யாரும் தர மாட்டாங்க. எங்களுக்கு அது ஒரு உதவி செஞ்சுக்கிறாரு. ரேஷன் கார்டு எல்லாமே நிறைய உதவி செஞ்சுக்கிறாரு. பட் என்னன்னா இந்த ஒரே ஒரு விஷயம்தான் எங்களுக்கு, அதாவது எங்களை வந்து தாழ்ந்து பேசிடுறாங்க.
சரி.
புரியுதா? அந்த லேடிஸ்க்காக தாழ்ந்து பேசுறாங்க. ஃப்ரீ தானே மற்றவங்க யாரும் பேசுறாங்க, டிரைவரு கண்டக்டர் மட்டும்தான் இந்த மாதிரி பேசுறாரு. நிற்கும் போது கேவலமா பேசுறது, என்னம்மா என்ன ஏற்ற முடியாது இறங்கு அப்படின்னாரு. இப்போ பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸு போவோம், எது 11G போவோம். ஆனால் நாங்கள் ஏற சொன்னா சொல்றாரு தெரியுமா, பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் போவோம், அது இறங்குமான்றாரு. 11H போவோம், ஆனால் இறங்குன்றாரு. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் ஏறிடுவோம்ப்பா, நான் படிக்கிற பொண்ணு. இப்போ வயசானவங்க ஏறணும் போது என்னம்மா சொல்கிறாங்க, ஏறாது இறங்குன்றாரு. அப்போ நாங்கள் காசு கொடுத்தாந்தா ஏறுன்றுவாங்க. இதுதான் நடந்து. ஆனால் ஸ்டாலின் போட்டு ஒரே விஷயம், இந்த ஒரு விஷயம் தான் ஒரு ரொம்ப இதுவாக பண்ணிட்டார். மீதி எல்லா விஷயமும் கரெக்டாக பண்ணிட்டாரு. எடப்பாடிலாம் வரமாட்டார், அது மட்டும் நான் நிச்சயமாக சொல்கிறேன். அவர் யார் கூட கூட்டணி வச்சாலும் வரமாட்டார்.